எங்களுடைய கிளிநொச்சி பரந்தன் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமைந்திருக்கிற முதலாங்கட்ட சுடலை, பரந்தன் முதலாங்கட்ட சுடலை என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த சுடலைக்கு வந்து இன்றைய தினம் வந்து போயிருந்தேன். நான் போயக்குள்ள ஒரு யோசனை வந்து அதை வந்து பகிர்றேன். அதை பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து தெரிவிங்க. ஏன் இந்த சுடலைக்கு இன்றைய தினம் வந்து போயிருந்தேன் நான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய துணைவியாருடைய தந்தையின் இறந்த ஆண்டு நாள் இன்றைய தினம்தான் அவர் இறந்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று அஞ்சாம் தேதி அவர் இறந்திருந்தார். இன்றைய தினம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்று அஞ்சாம் தேதி. அவருக்கு இப்போ உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை வந்து படைக்கிறது, அவர்களுக்கு பிடித்தமான சகல உணவுமே செய்து கொண்டு போய் படைக்கிறது, அது வந்து ஒரு இதாக வந்து இருக்குது. இப்போ இன்றைய தினம் அங்கே போயிருக்கேக்குள்ள எனக்கு ஒரு எண்ணப்பாடு வந்து வந்தது. இப்படி இப்போ மயானங்கள்னு சொல்லுவோம், இப்போ சுடலை அப்படின்னு சொல்லுவாங்க, மயானம்னு சொல்லுவாங்க, எப்படி சொன்னாலும் அழகாக இருக்கும். அந்த இடம் வந்து இப்போ வெளிநாடுகளில் வந்து பார்க்கக்குள்ள மிக அழகாக வந்து இருக்குது. அதை வந்து ஒரு பூஞ்சோலையாக மாற்றி இருப்பினோம். இந்த ஐடியாவே வந்து எப்படி வந்தாங்கன்னா, அந்த பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ ஒன்று வச்சிருக்கு, பூக்கண்டு ஒன்று வச்சிருக்கணும். அந்த பூக்கண்டும் அந்த கல்லறையும் வந்து சேர்த்து பார்க்கக்குள்ள மிக அழகாக வந்து அந்த இடம் வந்து தெரியுது. அப்போ ஒரு பூக்கண்டு இருக்கவே இவ்வளவு அழகாக இருக்குது, இது ஃபுல்லாக பூஞ்சோலையாக வந்து மாற்றப்படைக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன் நான். உண்மையிலேயே எங்களோட இலங்கையில் எல்லா பகுதிகள்லையும் வந்து பார்த்தா அந்த மாதிரி இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு இடத்தை நாங்கள் உருவாக்கணும். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாரும் போக போகிற இடம் வந்து அதுதான். உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு தானென்ற அகங்காரம் இல்லாமல் போகிற இடம் வந்து, ஒருத்தர் இறந்துட்டார், இறுதிக்கிரிய நிகழ்வுக்கு அந்த அவரை இறுதிக்கு தகனம் செய்ய போகிற அந்த நேரத்தில் அந்த இடத்துல நிற்கிற உறவுகள் எல்லார மனநிலையும் வாழ்க்கையை பற்றி முழுமையாக புரிஞ்சதாக வந்து இருக்கும். அதுக்கு பிறகு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தோடனே நாங்கள் இங்கே சாகாவரம் பெற்றவர்கள் மாதிரியான ஒரு மன உணர்வு வரும். அதுக்கு பிறகு நிறைய ஆசைகள், பொறாண்மை, கோபம், மற்றவர்களோட போட்டி அப்படின்னு சொல்லி நிறைய எல்லாம் தோற்றுவிக்கும். ஆனால் எல்லாருமே சுடலைக்கு போகணும். அப்போ தான் ஒரு சரியான நாங்கள் எந்த ஒரு போட்டி பொறாண்மை இல்லாமல் பேராசை கொள்ளாமல் சரியாக வந்து வாழுவோம். அந்த இடத்தை வந்து மிக அழகாக வந்து மாற்றணும். இப்போ ஒவ்வொரு தரம் இறந்தவர்கள் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தா அங்கே வந்து பூங்கா மாதிரி இருக்கும். அப்போ தன்னுடைய கணவர் வந்து இறந்துட்டார். அந்த இடத்துக்கு ஒவ்வொரு நாளுமே நான் போய் மெழுகு திரி கொளுத்தி அதில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வருவேன். எனக்கு அது ஒரு ம பெரிய ஒரு மன ஆறுதல், மன திருப்தியை வந்து தருது அப்படின்னு சொல்லி. அப்போ நான் அந்த நேரம் யோசிச்சேன், நான் எங்களுடைய பகுதியில் இப்படி இல்லையே, எங்களுடைய பகுதியில் ஒரு ஆள் போய் தனியாக தன்னுடைய உறவை இழந்துட்டு அந்த இடத்துல போய் இருக்கக்கூடிய மாதிரிக்கான சூழல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க இல்லை. இதை வந்து உண்மையிலேயே யார் செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஒவ்வொரு பிரதேச சபைகளும் வந்து எடுத்து அதை பொறுப்படுத்தி அந்த சுடலையை வந்து மிக அழகாக மாற்றுறது. அந்த நாடும் வந்து மிக அழகாக வந்து இருக்கும். எங்களோட நாடும் மிக அழகான நாடாக வந்து மாற்றப்படும். அதே மாதிரி சுடலைக்கு அந்த வகுக்கப்பட்டிருக்கிற எல்லை மயானம்னு சொல்லுவோம். அந்த மயானத்துக்கு வகுக்கப்பட்டிருக்கிற எல்லையில் எல்லா இடத்துலையுமே மிக அழகான பூச்செடிகள், இந்த உலகத்தில் உள்ள அரிய வகை என்னென்ன அழகான பூக்கண்டுகள் எல்லாம் இருக்கோ அதுகளுக்கெல்லாம் அழகான இதை உருவாக்கி ஆக்கள் இருக்கக்கூடிய மாதிரிக்குமான அமைதியாக இருக்கக்கூடிய அமைதியாக அந்த இடத்துல கழிக்க.